பிரபல இசையமைப்பாளர் தேவாவின் சகோதரரும் இசையமைப்பாளருமான சபேஷ் உடல் நலக்குறைவால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நேற்று காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி எட்டு. சபேஷ் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு சிறுநீரக பிரச்சினை இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு நடிகர்கள் சங்க தலைவர் நாசர், கே எஸ் ரவிக்குமார், பாக்யராஜ் உள்ளிட்ட திரையுலக பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
வணக்கம். என்னுடைய சகோதரர் ஸ்தானத்தில் இருந்தவர் சபேஷ். நாங்கள்லாம் ஒரே ஊரை சேர்ந்தவங்க, பக்கத்து பக்கத்து தெரு. அப்பத்துலேருந்தே அப்போவே பாட்டும் தாளமுமாக தான் இருப்பார். ரொம்ப அதிர்ந்து பேச மாட்டார். மாயன் நான் படம் தேவாண்ணன் ஒர்க் பண்ணும்போது அப்போ தான் அவர்கிட்ட நிறைய நான் பேசியிருக்கேன் ஊரை பற்றி. ஊரில் இருக்க அங்கே ஒரு சிங்கர் இருந்தார், இந்துக்குமார் வின்சென்ட்னு, அவங்கள பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு பெரிய இழப்பு இசைத்துறைக்கு.
சபேஷ், முரளி எல்லாம் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் படித்தாங்க. கிரேசி மோகன் எல்லோரும் நாங்கள்லாம் படித்த ஒரு ஸ்கூல் தான் மந்தவெளியில் இருக்க அந்த, ஏன்னா மந்தவெளி தான் அவங்க பூர்வீகம்னு சொல்லலாம். தேவா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய என்ன மனுஷன் வந்து தேவா வந்து எல்லாரையும் அரவணைச்சி அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அரவணைச்சி அதை அந்த மியூசிக்கில் கொண்டு வந்து அது அவர் பெரிய ஆள் ஆகும்போது எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு பண்ணார். அவர் கம்போஸ் பண்ணுவார். அதனால் இந்த பிரதர்ஸ்னால தான் அவரால் நிறைய படங்கள் பண்ண முடிஞ்சது. காரணம் வந்து அவர் கம்போஸ் பண்ணிவிட்டு டியூனை கொடுத்துருவார், லிரிக்ஸு பார்த்துருவார். அதுக்கப்புறம் ஆர்கெஸ்ட்ரேஷன் சபேஷ் முரளி தான் மெயினாக பண்ணுவாங்க. இவங்களுடைய ஒர்க்கை வந்து எனக்கு தெரியும். நான் ஒரு நாற்பத்தேழு படம் பண்ணியிருக்கேன்னா அதில் கிட்டத்தட்ட பதினெட்டு படம் வந்து தேவா தான் பண்ணார். அதில் நிறைய இவங்கெல்லாம் இவங்களோட நிறைய பழகிருக்கேன். அபய் சண்முகிலேருந்து பஞ்சதந்திரத்துலேருந்து நிறைய படங்கள் சார். அந்த சீசனில் அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டு இப்போ நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்ப்பான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். த ஒரு ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது சமுத்திரமில் தான் சபேஷ் முரளியை வந்து நான் தேவா கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சேன். ஐயோ நல்லா செய்யுங்கண்ணா, அவங்களும் வரணும் நல்லா மியூசிக் டேரக்டரில் அப்படின்னாரு. ஸோ சபேஷ் முரளி வந்து சமுத்திரம் படத்தில், அந்த படத்துலேயே நிறைய அனுபவங்கள், நிறைய மறக்க முடியாத நினைவுகள். இந்த டிசம்பர்லேயே ஜனவரியில் தான் அதை ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருந்தது. அது எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் வச்சு. ஸோ அதை பண்ணிவிட்டு அந்த பெருமையோடு போய் சேர்ந்துருக்கலாம்.
அவனோட ஆத்மா சாந்தி அடைய.
நல்ல மனிதர்களும் திறமைசாலிகளும் நம்மளை விட்டு பிரியும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இவர் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப அமைதியானவர் சபேஷ் அவர்கள். என்னுடைய படங்கள்ல எல்லாம் வந்து ஒர்க் பண்ணும்போது அவங்க அதிகமாக பேசியே நான் பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு அமைதியாக இருப்பார். அதே மாதிரி தேவா சார் குடும்பம்னு எடுத்துட்டால் அவங்க அண்ணன் தம்பிகள் ஒற்றுமை அப்படிங்கிறது என்றைக்குமே மனசில் அது ஒரு எல்லாத்துக்குமே நெகிழ்வான ஒரு சமாச்சாரமாக இருக்கும். ஸோ அவர் படங்களுக்கு இசையமைச்சது மட்டும் இல்லாமல் ரகுமானெல்லாம் எங்காவது வெளியூர் ஏதாவது போகிறதுன்னு சொன்னோம்னா அந்த மாதிரி நேரங்களில் சபேஷ் முரளி இவங்களை தான் கூப்பிட்டு பண்ண சொல்லுவாங்க. அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமைகள் இருந்தது. ஸோ எல்லாரும் மாதிரி அவருக்கும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்து திடீர்னு இப்படி போக வேண்டி வந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நம்முடைய பேரன்பை பெற்ற தேனிசை தென்றல் ஐயா தேவா அவர்களினுடைய சகோதரர், அன்பு சகோதரர் என்னுடைய அண்ணன் சபேசன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருப்பது பெருந்துயரத்தை தருகிறது. அவர்களோடு நான் பணியாற்றியவன். பஞ்சபாண்டவர்கள் நம்ம புராண கதைகளில் படித்தோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவர்களுடைய குடும்பம்தான் அப்படி அன்பு பாச பிணைப்பில் இருந்த அண்ணன் தம்பிகள். சபேசன் முரளி என்றால் அது ஈருடல் ஓர் உயிராக ஒரே உணர்வாக இருந்தவர்கள். இது ஒரு இசை குடும்பம் அப்படி தான் சொல்லணும். என் தம்பி ஸ்ரீகாந்த் தேவா வரைக்கும், எங்கள் அண்ணன் முரளியுடைய ப மகன் சசி வரைக்கும் எல்லாருமே இசைப்பாங்க. குறிப்பாக என்னுடைய படங்களுக்கு இசையில எல்லாம் வந்து தம்பி தே ஸ்ரீகாந்த் தேவாலாம் இசையமைப்பில் பங்கேற்றார். படிச்சுட்டு இருந்தார் அந்த நேரம் பகுதி நேரத்தில் வந்து மொத்த குடும்பமும் அவ்வளோ ஈடுபாட்டோடு அந்த இசையில் ஈடுபட்டு உழைப்பதை பார்க்கும்போது அவ்வளவு வியப்பாக இருக்கும். குறிப்பாக சபேசண்ணன் முரளியண்ணன் சேர்ந்து தான் என்னுடைய படங்களுக்கு பாடல்களுக்கு இசை கோர்ப்பு பின்னணி இசையெல்லாம் செய்வாங்க. அப்போ ஒரு நெருக்கமான ஒரு அன்பு பிணைப்பு எங்களுக்குள்ளே ஏற்பட்டது.
அந்த குடும்பத்தில் ஒரு உறவு சங்கிலியில் ஒரு சங்கிலி அறுந்து போச்சு அப்படின்னு நினைக்கும் போது மனசு அவ்வளோ வலிக்குது. என்னுடைய கடைசியாக இளைய சகோதரர் வந்து சொல்கிறாரு, எந்த ஒரு இதுனாலும் குடும்பத்தில் அவர் தான் முதல்ல வந்து நிற்பார், முன்னாடி நிற்பார், எல்லாத்துக்கும் முன்னாடி. இந்த மரணத்துலேயும் எங்கள் எல்லாருக்கும் முன்னாடி அவர் அதை போயிட்டாருன்றப்ப அவ்வளவு துயரந்தோயர்ந்த வார்த்தையாக இருந்துச்சு. அது கேட்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவர் பாடிய பாடல்கள் இன்னும் காற்றில் மிதந்து கொண்டிருக்குது. அது அவருடைய மூச்சு காற்று. ஒரு ஈடு செய்ய இயலாத ஒரு இழப்பு. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர், குறிப்பாக ஐயா தேவா அவர்களுடைய குடும்பத்தினர், அவருடைய பிள்ளைகள், அவரோடு இசை உலகில் பயணித்த உறவுகள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். என்னுடைய அண்ணன் சபேசன் அவர்களுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு செலுத்துகிறேன்.
சபேஷ் உடல் இன்று மாலை நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது.
எங்கள் குடும்பத்தில் இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பக்கபலம் சபேஷ் முரளி. அந்த சபேஷனுக்கு, என் தம்பிக்கு இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. முந்தா நாள் திடீர்னு இது மாதிரி ஆயிடுச்சு. பிரெயினில் ஸ்ட்ரோக் வந்து அப்போவே ரொம்ப கண்டிஷனே இல்லை. அப்போவே சரி, நம்ம ஒரு ஆசைக்காகவும் ஒரு ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்குமான்னு சொல்லி தான் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலே வச்சுருந்தோம். கூட நடக்கலை. இன்னைக்கு பன்னெண்டே காலுக்கு உயிர் பிரிஞ்சு போச்சு. நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலுலேருந்து நாலரைக்கு எடுக்கிறதா எல்லாரும் ஃபேமிலியில் முடிவு பண்ணியிருக்கோம். தம்பிங்கெல்லாம் சேர்ந்து, பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து.
தமிழ் சினிமாவில் தன்னுடைய சகோதரர் தேவாவுடன் உதவியாளராக பணியாற்றி தன்னுடைய இன்னொரு சகோதரரான முரளியுடன் இணைந்து சபேஷ் முரளி என்ற பெயரில் தமிழ் திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர். இவர்கள் தவமாய் தவமிருந்து, பொக்கிஷம், இம்சை அரசன் இருபத்து மூன்றாம் புலிகேசி உள்ளிட்ட பல படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றனர். அதேபோல் ஆட்டோகிராஃப் உள்ளிட்ட ஏராளமான திரைப்படங்களுக்கு பின்னணி இசை அமைத்திருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு சரத்குமார் நடிப்பில் வெளியான சமுத்திரம் படம் மூலம் சபேஷ் முரளியின் இசை வாழ்க்கை தொடங்கியது. இந்த படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான சபேஷ் முரளி அடுத்து நைனா, பாறை, அயோத்தியா உள்ளிட்ட ஏராளமான படங்களுக்கு இசையமைத்துள்ளனர்.